ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று உங்களிடம் இருக்கும் அதீத ஆத்ம விழைவு உங்களை புனித யாத்திரைக்கு போகச் செய்யும். உங்களுக்கு இதனால் ஆழமான மன அறிவும் மன அமைதியும் கிட்டும் என்பதால் அதில் ஈடுபடுங்கள். ஆத்மார்த்தமாக உங்களது மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரிடம் காரணம் அறியாமலேயே தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவீர்கள். இன்றாவது விஷயமின்றி உங்கள் துணைவரை கண்மூடித்தனமாக தாக்குவதை தவிருங்கள். இத்தகைய போக்கால் இருவருக்கும் இடையே கோபமும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சும். உங்களுக்கிடையிலான கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக் கொள்ள உங்கள் மொழி புலமையை பயன்படுத்துங்கள். ஏரிஸ் கெரியர். பணியில் தாமதங்களும் ஏமாற்றங்களும் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கலாம். நேர்காணலில் பங்கு பெறுவீர்கள். அது வேலைவாய்ப்பாக மாற சிறிது காலம் பிடிக்கலாம். பொறுமையாக இருந்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். வெளிநாட்டவரிடமிருந்து ஆதாயமான வர்த்தக வாய்ப்புகள் வரலாம். சர்வதேச சந்தைகள் அல்லது வியாபாரிகளுடன் தொடர்புடைய வியாபாரம் ஆதாயத்தை தரும். இந்த சாதகமான நேரத்தை இயன்றவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடின உழைப்பு பண வரவை தரும். ஏரிஸ் ஹெல்த். வாகனங்களை ஓட்டும் போதும் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை கையாளும் போதும் இன்று கவனமாக செயல்படவும். சில கருவிகளை இயக்கும் போது கவனம் தேவை. டாரஸ் ஓவர்வியூ. இன்று வீட்டில் இணக்கம் மற்றும் அமைதி ஏற்படும். இது உங்களது குடும்பத்திற்கு முக்கியமான நேரம். உங்களது உறவை உங்களால் பலப்படுத்த முடியும். இது போன்ற அன்பான தருணங்கள் உங்களது உணர்ச்சி பூர்வமாக வைத்திருக்கும். உங்களது உறவுகள் ஆழமாகவும் நன்றாகவும் ஆவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். உங்களது காதல் வாழ்க்கையில் கிரகங்கள் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும். பழைய நண்பர் அல்லது நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். அவர்கள் மீண்டும் விலகக்கூடும். அதனால் அவர்களிடத்தில் அதிக நாட்டம் கொள்ளாதீர்கள். டாரஸ் கெரியர். இன்று பணி இலக்கினை நோக்கிய உறுதியான முயற்சி குறிக்கோள்களை எட்ட உதவும். இலக்குகளை எட்ட நிலையான உண்மையான முயற்சிகள் அவசியம். தொடர்ந்து பணியாற்றினால் மேல் அதிகாரியின் மதிப்பை பெறலாம். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். அது நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் என்றாலும் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கடன் வழங்குவது உங்களது உறவையும் நிதி நிலைமையையும் பாதிக்கும். யாரையும் புண்படுத்தாமல் நிலைமையை சமாளிக்கவும். டாரஸ் ஹெல்த். உங்களது கவலைகள் அதிகமாக உள்ளதால் மன அழுத்தம் இருப்பது போல இருக்கும். பணி மற்றும் குடும்ப நெருக்குதல்கள் தான் இதற்கு காரணம். ஆதரவுக்காக துணையின் தோளில் சாய்ந்தால் நிச்சயமாக அமைதி கிடைக்கும். ஜெமினி ஓவர்வியூ. இன்று வாழ்க்கை பற்றிய மனப்போக்கில் மாற்றம் ஏற்படும். அறிவுக்கு ஏற்புடையதான விஷயங்களை விட நடைமுறைக்கு ஒத்துவரும் விஷயங்கள் உங்களை ஈர்க்கும். சூழ்நிலை அல்லது அனுபவம் உங்களை மாற்றக்கூடும். கருத்து மாற்றத்தால் பலன்கள் இருப்பதை காண்பீர்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும் மற்றும் உங்கள் துணைவருடன் இணைய உங்கள் உள்ளம் தவிக்கிறது. இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை உண்மையில் இன்று சந்திக்க முடியாமல் போகலாம். விரைவிலேயே நீங்கள் அவரை சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள்.
ஜெமினி கெரியர். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாள். இன்று பல வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள கூடுதல் உழைப்பு தேவை. நிச்சயம் பலன் கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள். ஜெமினி ஹெல்த். இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். அவர்களுக்கு சுத்தமான காற்றும் நிறைய அக்கறையும் தேவை. அவர்களது உணர்ச்சிகளை மதியுங்கள். Cancer overview. உங்களது மனநிலையில் மாற்றம் இருக்கும். உங்களால் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும். உங்களுடனோ அல்லது மற்றவர்களுடனோ எரிச்சல் அடையாதீர்கள். இது ஒரு காலகட்டத்திற்குத்தான் இருக்கும். மீண்டும் இயல்பு நிலை ஏற்பட்டுவிடும். கேன்சர் ரொமான்ஸ். இன்று தடைகள் உங்கள் காதல் பாதையில் இருந்து விலகி நீங்கள் விரும்பும் வகையில் செல்லும். நீங்கள் நெடுநாள் விரும்பிய ஒருவருடன் உறவை பலப்படுத்த முடியும். இந்த காலகட்டத்தை அனுபவித்து நம்பிக்கையை வளர்த்து மகிழ்ச்சியாக இருங்கள். கேன்சர் கெரியர். தொழில் திறமையை காட்டும் வாய்ப்பு கிட்டும். குறிக்கோள்களை உருவாக்கி திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினால் அதிக பலன் பெறலாம். திட்ட மேலாளர்கள் வெற்றி காண்பார்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் தொழிலை சரியாகச் செய்வதற்கு பல புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது மிக அவசியம். நீங்கள் தேவையில்லாமல் துவண்டு போய்விடுகிறீர்கள். அதற்கு மேல் சாதிப்பதற்கு என்ன வழி என்பதை ஆராய்ந்து அதற்கு மேல் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைவது உங்கள் கனவு. அதை நிறைவேற்றுங்கள். கேன்சர் ஹெல்த். இன்று உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். இன்று மனம் மிகவும் லேசாக இருக்கும். வேலை அதிகம் இருப்பதால் நீங்கள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்து உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். பழ ரசங்களை குடியுங்கள். மறக்காதீர்கள். இன்று நல்ல பலன் கிடைக்கும். Leo overview. மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் இருக்கும். அதிகமாக மக்களுடன் நெருங்கி பழகுவீர்கள். பிரசித்தி பெற்ற உணவு விடுதி, திரைப்படம் போன்ற ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வீர்கள். நண்பர்கள் வீட்டிற்கும் செல்வீர்கள். லியோ ரொமான்ஸ். உங்கள் காதல் விவகாரம் எப்போதும் இனிமையாக இருக்கும் பொருட்டு வருங்காலத்தில் இதுபோன்ற இனிய பயணங்களை மேற்கொள்ள நீங்கள் திட்டமிட்ட முடிவதுடன் உங்கள் உறவு முறைக்கு புத்துயிரும் அளிக்க இயலும். லியோ கெரியர். இன்று உங்கள் மனதில் சொந்த தொழில் தொடங்குவது குறித்த ஆலோசனை வரலாம். புதிய தொழில் கூட்டாளிகளை உருவாக்க சிறந்த நாள். எனினும் தொழில் வல்லுநரை கலந்தாலோசிப்பது நல்லது. லியோ ஃபைனான்ஸ். இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கான முடிவை ஒத்துப்போடுவது நல்லது. விற்பதில் லாபம் இருக்காது. இதற்கான முயற்சிகள் பயனளிக்காது என்பதால் பொறுமையாக இருங்கள்.
லியோ ஹெல்த். நீங்கள் வயதானவராக இருந்தால் மூட்டு வலியால் மன அழுத்தம் ஏற்படலாம். மனதை அமைதியாக வைத்திருங்கள். இந்த நிலை மாறி நீங்கள் மீண்டும் நன்றாக ஆவீர்கள். இன்று மூட்டுக்களுக்கு அதிக வேலை அளித்தால் வலி ஏற்படும். வர்கோ ஓவர்வியூ. நீங்கள் வழக்கு மேற்கொண்டிருந்தால் சிறிது தாமதத்திற்கு பிறகு அதில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பலன்களை அடைய அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் உதவியை பெறவும். அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அதனால் பயப்பட தேவையில்லை. வர்கோ ரொமான்ஸ். இன்று சில காதல் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பணியில் இருந்தால் உங்களது அலுவலக பிரிவில் உள்ள சிறந்த ஒருவரை சந்திப்பீர்கள். அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். வர்கோ கெரியர். புதிய அடிகளை எடுத்து வைக்க சரியான நாள். புதிய நிறுவனமோ அமைப்போ உருவாக்க விரும்பினால் இலக்கை நோக்கிய முதல் அடியை எடுத்து வைக்கலாம். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் அதிகம் செலவு செய்யலாம். குழந்தைகள் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த வருங்கால முதலீடுகளில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இன்று செய்யும் முதலீடு பல வகைகளில் பலனை அளிக்கும். வர்கோ ஹெல்த். இன்று உங்களை புத்துணர்ச்சி ஊட்ட வெளியே செல்லுங்கள். வேலை நெருக்குதல்களிலிருந்து விலகி வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மனதை தெளிவாக்க நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. இன்று உங்களது சமீப வட்டாரத்தில் உங்கள் நண்பர்களிடமிருந்து மரியாதையை பெறுவதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். எனினும் உங்களது சில நண்பர்கள் சிறிது பொறாமைப்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் அவர்கள் பொறாமைக்கு பொறுப்பல்ல. ஆனால் அவர்களது எதிர்மறை உணர்வுகள் உங்கள் பாதிப்பதை நீங்கள் விரும்பவில்லை. லிப்ரா ரொமான்ஸ். உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும். லிப்ரா கெரியர். இன்று உங்கள் பணிவாழ்வு உயரும். பெருமையும் மகிழ்ச்சியும் பொங்கும். இந்த ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் வேலையில் எந்த தடைகள் வந்தாலும் உங்கள் முன் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு தைரியத்தை பெறுவீர்கள். முன்னேறுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். உங்கள் வருவாயை பெருக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் சமீபத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இன்று அது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும் வாய்ப்பு உள்ளது. லிப்ரா ஹெல்த். சமீபத்தில் ஒவ்வாத உணவுகளை உட்கொண்டதன் மூலம் இன்று உங்களுக்கு வயிற்றுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. நாவுக்கு சுவையாக இருக்கும் உணவு உடல் நலத்துக்கு ஏற்றது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உணவு கட்டுப்பாட்டுடன் இருக்கவும், திரவ உணவுகளை அதிகமாக உட்கொள்ளவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று ஒரு விசித்திரமான தினம். அதை அனுபவியுங்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி நல்ல நிலையை அடைவதில் இருக்கும் திறமையை உணர்வீர்கள். உங்களது ஒப்பற்ற தன்னம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை சரியான திட்டத்துடன் உங்களுக்கு வேண்டிய முடிவை அடைய செயல்படுத்துங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளைக் கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
ஸ்கார்பியோ கெரியர், உங்களுடைய உத்தியோகம் செல்லும் திசை குறித்த சந்தேகங்களுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்கள். நல்ல உத்தியோகத்தில் நல்ல வேலையில் இருப்பவர்களை சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், முக்கிய நிதி முடிவுகளை எடுக்கும் முன் தீவிரமாக யோசியுங்கள். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகள் பலன் அளிக்கும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்யும் யோசனையை ஒத்தி போடுவது நல்லது. நிதி குறிக்கோள்களை நிறைவேற்ற இன்னும் உறுதியான அணுகுமுறை தேவை. ஸ்கார்பியோ ஹெல்த், இன்று உங்களது மன நிலைமையை பொறுத்தவரை சிறிது மந்தமாக இருக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை என்றாலும் மந்தமாகவும் அமைதி இல்லாமலும் உணர்வீர்கள். உடல் நிலையை மேம்படுத்த சிறு சிறு முயற்சிகளை எடுக்கவும். மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்புவீர்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ, இன்று சிறிய விவாதங்கள் வரக்கூடும் என்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசுகையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. உங்களது நிலையில் பிடிவாதமாக இருந்தாலும் பொதுவாக என்னவென்று பார்த்து சில கருத்தை வைத்துக் கொள்ள முயலுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், இன்று சமீபத்தில் உங்களால் தனது நம்பிக்கைக்குரியவராக ஏற்றுக்கொண்ட ஒரு நண்பருடன் மிகவும் நெருக்கமாக ஆவதை காண்பீர்கள். நீங்கள் அவருக்கு அளித்த உதவிதான் காதல் உறவுகளுக்கு இட்டுச் செல்வது போல உங்களுக்கு தோன்றும். தொடர்ந்து இந்த பாதையில் சென்று இந்த உறவு எதில்தான் போய் முடிகிறது என்று கவனிக்கவும். சஜிடேரியஸ் கெரியர், உங்களின் அர்ப்பணிப்பு நல்ல முடிவுகளை உங்களுக்கும் நிறுவனத்திற்கும் பெற்றுத்தரும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், கிரெடிட் கார்டு உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்கள் வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும். சஜிடேரியஸ் ஹெல்த், நீண்ட காலமாக வருத்தி வரும் நோயிலிருந்து இன்று விடுபட வாய்ப்பு உள்ளது. சுத்தமான உணவுகளை உட்கொள்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். தினமும் உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கூடுவதை உணர்வீர்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ, உங்களுக்கு ஒப்புதல் தேவைப்படும் உயர்நிலையில் உள்ள அதிகாரிகளுடனான சச்சரவுகள் சிறிது காலத்திற்கு தவிர்க்கவும். நிலுவையில் ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் இருந்தால் அதிகார அமைப்புகளுடனான விவகாரங்கள் தடைகளை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கேப்ரிகான் ரொமான்ஸ், ஒரு நல்ல மனநிலை மற்றும் அக்கறையான போக்கு இன்று உங்கள் காதல் வாழ்க்கையை மகிழ்ச்சி பெருக்கில் ஆழ்த்தும். ஒரு ஆச்சரியமான உணர்வை இது கொண்டு வருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும். கேப்ரிகான் கெரியர், உங்கள் திறமைகள் உங்களை புதிய பணியில் கொண்டு செல்லும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேறிச் செல்லுங்கள்.
கேப்ரிகான் ஃபைனான்ஸ், நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்பப் பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடன்கள் குறித்த ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள். கேப்ரிகான் ஹெல்த், தலையில் முடிகொட்டுவது உங்களது பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை குறைந்திருப்பதை இன்று உணர்வீர்கள். இந்த மாற்றத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தோற்றத்தை மேலும் பொலிவாகவும் உடல் நலத்தை சிறப்பாகவும் ஆக்குவதில் கவனம் செலுத்துங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று உங்களது படைப்பு திறன்கள் போற்றப்படும். புத்திசாலித்தனமான தீர்வு தேவைதான். கஷ்டங்களை தீர்க்க இது உதவிடும். இதனால் ஈர்க்கப்படும் சிலர் மேலும் மேலும் உங்களிடம் ஆலோசனை பெறுவார்கள். இன்று உங்களது மதிப்பை அதிகப்படுத்த மனதை பயன்படுத்துங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ், இன்று நீங்கள் காதல் துணையை தேடுபவர் என்றால் இறுதியாக உங்களுக்கு காதல் துணை கிடைக்கும். உங்களுக்கு உகந்த மிகச்சரியான துணை கிடைக்காவிட்டாலும் நல்ல நபர் ஒருவரை சந்திக்கக்கூடும். அக்வேரியஸ் கெரியர், இன்று உங்களுக்கு தொந்தரவு தராத இடத்தை பார்த்து அதில் கவனமாக பணியாற்றுங்கள். இன்று பொறுப்புகளிலிருந்து சுலபமாக திசை திருப்பப்படுவீர்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து விலகிவிடும். அக்வேரியஸ் ஹெல்த், உங்கள் கண்களில் குறை எதுவும் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறவும். அதிக நேரம் டிவி பார்ப்பதும் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருப்பதும் கண்களுக்கு அதிக சோர்வை கொடுக்கும். வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள கேரட் மற்றும் பழ வகைகளை உட்கொள்ளவும். பைசஸ் ஓவர்வியூ, இன்று வயதிற்கு மூத்தவருடனான உறவு பாதிக்கப்படும். நீங்கள் சச்சரவில் சிக்குண்டதால் அதை தீர்க்க பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பது நல்லது. உங்களது நாக்கை கட்டுப்படுத்துங்கள், இல்லையென்றால் பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். பைசஸ் ரொமான்ஸ், இன்று உங்களது உறவில் காதலும் அன்பும் ஏற்படும். இன்று ஒன்றாக அமர்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஒன்றாக இணைந்து நேரம் செலவழித்து மகிழ்ச்சியாக இருங்கள். துணைவரிடம் உற்சாகத்தை ஏற்படுத்துங்கள். பைசஸ் கெரியர், நெருக்கடியான நிலைமையிலும் அமைதியாக இருக்கும் தன்மை பணியாளர்களிடம் மதிப்பை ஏற்படுத்தும். தொடர்பு திறன் அதிகமாக உள்ளது. இதை பயன்படுத்தி புதிய வளர்ச்சிகளை ஏற்படுத்துங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ், துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். பைசஸ் ஹெல்த், உங்களது மனப்பதற்றம் அதிகரித்து சக்தியை குறைக்கும். எதிர்பார்க்காத கெட்ட செய்தி வரும். எச்சரிக்கையாக இருங்கள். யோகாவும் ஓய்வும் தேவை. இன்று நல்லதே ஏற்படும்.